Hi friends, welcome to Gomu's Lifestyle. Karthigai அன்னைக்கு நிறைய விளக்கு வச்சுருப்போம். அந்த விளக்கெல்லாம் எரிஞ்சதுமே நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருப்போம். ஒரு வாரம் ஆகியுமே அதை க்ளீன் பண்ணாமல் நிறைய பேர் வச்சுருப்போம். கையே யூஸ் பண்ணாமல் விளக்குல எண்ணெய் பிசுபிசுப்பு இல்லாமல் எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கான இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. கார்த்திகை அன்னைக்கு நம்ம வீடு ஃபுல்லாக நிறைய விளக்குகள் ஏற்றி நம்ம வீட்டையே பிரகாசமாக வச்சுருப்போம். விளக்கெல்லாம் எரிஞ்சு முடிஞ்சதுமே அதை அப்படியே இன்னொரு பிளேட்டில் மாற்றி வச்சுருப்போம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்னுமே விளக்கை க்ளீன் பண்ணாமல் வச்சுருப்பீங்க. ஏன்னா நமக்கு விளக்கை க்ளீன் பண்ணணுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒன்று. ஒவ்வொரு விளக்காக சோப்பு தேய்ச்சி க்ளீன் பண்ணணுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒன்று. இதை எப்படி கையே யூஸ் பண்ணாமல் அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு எதுவுமே இல்லாமல் புது விளக்கு மாதிரி நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நானும் ஏற்றின விளக்கை எல்லாமே ஒரு தட்டில் எடுத்து வச்சிருக்கிறேன். விளக்கு எல்லாமே எண்ணெய் பிசு பிசுப்பாக இருக்குது. இதை எதுவுமே நம்ம தொடச்சி எடுக்கணும்னு தேவையில்லை. இதில் இருக்க இந்த திரியை மட்டும் நம்ம இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். அந்த மஞ்சள் குங்குமம் இதை கூட நம்ம துடைக்கணும்னு தேவையே இல்லை. விளக்குல உள்ள திரியை எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வந்து கொதிக்க வச்சிருக்கிறேன். தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுமே துணிக்கு போடுற சோப்பு பவுட்ரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த பிராண்டு யூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் சோப்பு பவுட்ரு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துக்கலாம். சமையல் சோடா சொல்லுவோம்ல, அதுதான். சமையல் சோடா போட்டதுமே நல்லா பொங்கி வரும். அதனால் தீயை வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக பாத்திரம் தேய்க்கிற லிக்விடு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த விளக்கெல்லாம் ஒன்று ஒன்றா உள்ளே வந்து சேர்த்துக்கலாம். விளக்கு வந்து நல்லா அந்த தண்ணியில் முங்குற அளவுக்கு வந்து தண்ணி வந்து இருக்கணும். விளக்குல உள்ள மஞ்சள் குங்குமம் எதுவுமே நம்ம வந்து எடுக்கவே இல்லை. அந்த திரியை மட்டும்தான் நம்ம வந்து எடுத்திருக்கோம். மற்றபடி விளக்கு அப்படியே தான் வந்து இந்த தண்ணியில் வந்து போடுறோம். தண்ணியில் விளக்கு வந்து நல்லா முங்கணும். அந்த அளவுக்கு ஒரு கரண்டி எடுத்து நம்ம விளக்கு ஃபுல்லாக அந்த தண்ணியில் நல்லா முங்குற அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம விளக்கை போட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு கொதி வந்தால் மட்டும் போதும். ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு தேவையில்லை. நல்லா ஒரு கொதி வந்ததும் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். இந்த தண்ணி வந்து நல்லா ஆறணும். நம்ம கை சூடு தாங்குற அளவுக்கு இது வந்து ஆறட்டும். இது அப்படியே இருக்கட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் பார்க்கலாம். இன்னும் அதிகமான விளக்கு வச்சுருந்தீங்க அப்படின்னா இதோட கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. வெந்நி வந்து நல்லா ஆறிருச்சுது. அந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த எண்ணெய்லாம் அப்படியே வந்து பிசு பிசுப்புன்னு இருக்குது. இப்போ விளக்கை எடுத்து காட்டுறேன். விளக்குல எண்ணெய் பிசு பிசுப்பே இல்லை. அதேமாதிரி அந்த மஞ்சள் குங்குமமும் எதுவுமே இல்லை. விளக்கு சோப்பு போட்டு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சா எப்படி இருக்குமோ அதை விட நல்லா பளிச்சுன்னு தான் இருக்குது. இதை வந்து மறுபடியும் நம்ம தேய்க்கணும்னு தேவையே இல்லை. ஒரு தண்ணி வச்சு மறுபடியும் இதை வந்து நம்ம கழுவி எடுத்துட்டாலே போதும். விளக்குல நம்ம திரி போடுற இடத்துல தான் கொஞ்சமாக அந்த கருப்பு மாதிரி இருக்கும். இந்த கருப்பு இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சிக்கோங்க. இல்லை பரவாயில்லை நினச்சிங்கன்னா அப்படியே நம்ம வந்து கழுவி எடுத்துடலாம். நான் வந்து இதை வந்து ஸ்க்ரப்பர் வச்சு நான் தேய்க்கலை, அப்படியே தான் வைக்க போகிறேன். அதனால் நான் வந்து இன்னொரு தண்ணி வச்சு இதை கழுவிட்டு காட்டுறேன். விளக்கு வந்து எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நான் கழுவும் போதே பாருங்கள், விளக்கு வந்து எவ்வளோ நல்லா புதுசு போல் பளிச்சுன்னு இருக்குதுன்னு.
இதுக்காக நம்ம ஒவ்வொரு விளக்கையும் சோப்பு வச்சு தேய்க்கணும் தேவையே இல்லை. அந்த மாதிரிலாம் தேய்ச்சோம் அப்படின்னா நமக்கு நிறைய விளக்கு தேய்க்க வேண்டிய இருக்கும், ரொம்ப நேரம் ஆகும். இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா நொடியில் நம்ம விளக்கு எல்லாம் நல்லா புதுசு போல் பளிச்சுன்னு ஆயிரும். நம்ம கையே யூஸ் பண்ணாமல் நம்ம வந்து விளக்கெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். நான் எல்லா விளக்குமே கழுவிட்டு காட்டுறேன் பாருங்கள். எல்லா விளக்கையும் கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். விளக்கில் வந்து கொஞ்சம் கூட எண்ணெய் பிசு பிசுப்பே இல்லை. நான் மறுபடியும் ஸ்க்ரப்பரோ சோப்போ எதுவுமே வச்சு த தேய்க்கவே இல்லை. அப்படியே நான் கழுவிட்டு தான் வந்திருக்கிறேன். இப்போ இந்த விளக்கெல்லாம் நல்லா காய வைக்கலாம். நீங்கள் வெயிலில் காய வச்சாலும் சரி, நிழலில் காய வச்சாலும் சரி, ஆனால் தண்ணியே இல்லாமல் நல்லா வந்து காஞ்சி போய் இருக்கணும். அதுக்கப்புறம் இதை நம்ம ஒரு கவரில் கட்டி வச்சிடலாம். நான் இப்போ நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன் வெயிலில். இதில் வந்து கொஞ்சம் கூட ஈரம் இருக்கவே இருக்கக்கூடாது. அப்போ தான் அடுத்த வருஷம் யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு கவரில் கூட கட்டி அப்படியே எடுத்து வச்சிடலாம். அடுத்த வருஷம் யூஸ் பண்ணும்போது எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த விளக்கை எல்லாமே ஒரு பாக்ஸில் போட்டு நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். நீங்கள் விளக்கை வந்து கையே யூஸ் பண்ணாமல் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நொடியில் க்ளீன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஒரு பாக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அந்த காஞ்ச விளக்கை எல்லாம் இந்த மாதிரி வந்து அடுக்கி வச்சுட்டு மூடி போட்டு நான் வந்து செல்ஃப் மேலே தூக்கி வச்சுருவேன். அடுத்த வருஷம் யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி உங்ககிட்ட பாக்ஸ் இல்லை அப்படின்னா ஒரு கவரில் கட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம எப்படி வச்சோமோ அதே மாதிரி விளக்கு நல்லா புதுசு போலவே இருக்கும். யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் கார்த்திகை அன்னைக்கு வச்ச விளக்கை இன்னும் க்ளீன் பண்ணாமல் வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். நீங்கள் நொடியில் க்ளீன் பண்ணிடலாங்க. கையே யூஸ் பண்ணாண்டா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். இன்றைக்கான இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.